ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் Serial Review பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா நம்ம எதிர்பார்க்காத ஒரு சீன் தான் நடந்திருக்குன்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் நம்ம தீபா மயங்கி கிடக்கிற இடத்த வந்து பார்த்ததும் கார்த்தி வந்து செம அதிர்ச்சி ஆகி தீபாவை எழுப்பி என்ன ஆச்சுங்க, எப்படி நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்டதும் எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை அப்படின்னு தீபா வந்து சொன்னதும் நான் உங்க கூட அப்புறமா பேசுறேன் ரம்யா, தீபா வாங்க போகலாம் அப்படின்னுட்டு கார்த்தி வந்து தீபாவை கூட்டிட்டு நேரா கார்ல கிளம்பிடுறாங்க. அப்ப நம்ம தீபா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சுங்க, எதுக்கு இங்கே இப்படி விபரீதமான முடிவெல்லாம் எடுக்கிறீங்க, ஏற்கனவே அம்மா அங்க உடம்பு முடியாம இருக்காங்க, நீங்க வேற இல்லாம போனதும் எனக்கு எவ்வளவு கஷ்டமாச்சு தெரியுமா அப்படின்னதும் எல்லாம் நம்ம குடும்பத்துக்காக தாங்க, இங்க பாருங்க அத்தை இந்த நிலைமையில என்னால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல, நம்ம குடும்பத்துக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், நம்ம ஏன் உயிரை கூட கொடுப்பேங்க அப்படின்னு தீபா சொன்னதும் இங்க பாருங்க அதெல்லாம் இருக்கட்டும், இப்படி விபரீதமான முடிவெடுக்கிறது யார்கிட்டயும் சொல்லாம போறது இதெல்லாம் பண்ணாதீங்க, எங்க போனாலும் சொல்லிட்டு போங்க அப்படின்னு கார்த்தி சொன்னதும் மன்னிச்சிடுங்க எனக்கு உங்களை கட்டி பிடிச்சி அழுனு போல இருக்கு அப்படின்னதும் கார்த்தி வந்து நம்ம தீபாவை தடவி கொடுத்து அந்த இடத்துல ஆறுதல் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ரம்யா வந்து வண்டி எடுத்துட்டு வராங்க. ஸோ அவங்க செம காண்டில் இருந்துட்டு இருக்காங்க. போச்சு, எவ்வளோ கஷ்டப்பட்டு நாம ஒவ்வொரு திட்டமாக போட்டோம், எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுச்சு. சே ஏ தீபா, எப்படியிலேருந்து நீ எப்போ வேணா தப்பலாண்டி, ஆனால் கண்டிப்பாக உன்னை நான் சும்மா விட போகிறதில்ல, எப்படி அந்த தாலியை கார்த்தி உன் கழுத்துக்கு கட்டுறாருன்னு நானும் பார்க்குறேங்கிற மாதிரி ரம்யா வந்து செம காண்டில் யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மீனாட்சி எல்லாரும் ரொம்ப பயத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அப்போ மீனாட்சி கார்த்திக்கு ஃபோன் போட்டு கார்த்தி என்ன ஆச்சு, தீபா இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்டதும் ஆமா அண்ணி, தீபா இப்போ என் கூட தான் இருக்கா, நான் வந்து சொல்றேன் அப்படின்னுட்டு கார்த்தி வந்து ஃபோனை வச்சதும் மீனாட்சி ரொம்ப சந்தோஷப்பட்டு மாமா தீபா கிடைச்சிட்டாளா, தீபா கார்த்தி கூட தான் இருக்கா அப்படின்னதும் நம்ம ஐஸ்வர்யா வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் அருணாச்சலம் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எனக்கு தெரியுமா எப்படி ஆச்சு என் புள்ள கார்த்தி கண்டுபிடிச்சிருவான்னு எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னு சொன்னதும் இந்த பக்கம் ஐஸ்வர்யா ஐயோ நாம போட்ட திட்டம் எல்லாம் வேஸ்ட் ஆக போகுதே, எப்படியாச்சும் தீபா கதையை இந்த ரியா வந்து முடிச்சிருவான்னு பார்த்தா இந்த கார்த்தி இந்த தீபாவை எங்கேருந்து கண்டுபிடிச்சா தெரியலையே அப்படின்னுட்டு உடனே நம்ம ஐஸ்வர்யா என்ன பண்றாங்கன்னா தள்ளி வந்து ரியாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. சொல்லு ஐஷு என்ன ஆச்சு, இங்க பாரு ஒரு விஷயம் தெரியுமா, அந்த தொலைஞ்சு போனால தீபா, அந்த தீபாவை அந்த கார்த்தி கண்டுபிடிச்சி இப்போ வீட்டுக்கு அழைச்சிட்டு வரா அப்படின்னதும் ரியா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. பெருசா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல தீபாவை தூக்கி அவ கதையை முடிச்சிருவேன்னு சொன்னேன், இப்போ என்ன பண்ண போற, இப்போ கார்த்தி கையில் கார்த்தி கார்த்தியோட பிடியில தான் தீபா இருக்கா, உன்னால அவ நிழல கூட தொட முடியாது அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து சொன்னதும், ஏ ஐஷு யார்கிட்ட பேசுறேன்னு பார்த்து பேசுங்கிற மாதிரி ரியா வந்து டென்ஷன் ஆகிறாங்க. பின்ன இங்க பாரு, நீ ஏன் இருக்கிறதுக்கு இடம் இல்லாம தான் எங்க வீட்டுல இருந்துட்டு இருக்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தீபாவை தூக்கி அவளை எங்க கடத்தி வைக்க போற சொல்லுங்கிற மாதிரி கேட்டதும், இங்க பாரு வெளியில எனக்கு நிறைய ரவுடிங்க இருக்கானுங்க, அதுல ஏதாச்சும் ஒரு குடோன்ல அந்த தீபாவை அடைச்சு வச்சு அவ கதையை ஈஸியா முடிச்சிடுவேன். யாரை பார்த்து இப்படி எல்லாம் பேசுறேன், இங்க பாரு வெறும் வார்த்தையா தானே சொன்னேன் தீபாவை கடத்தி வச்சிருக்கேன்னு, பாரு அந்த கார்த்திக்ட்ட சவால் விட்ட மாதிரி கண்டிப்பா நான் அந்த தீபாவை தூக்கத்தான் போறேங்கிற மாதிரி சொல்லிட்டு ரியா வந்து போனை வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தியும் தீபாவும் ஒரு வழியா வந்து ஊருக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. தீபாவை பார்த்து மீனாட்சி ஓடி போய் ஹக் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. ஒரு நாள் ஃபுல்லா இங்க எல்லாரையும் தவிக்க விட்டுட்டே தீபா அப்படி எங்க தான் கார்த்தி போனா அப்படின்னு கேக்குறாங்க நம்ம மீனாட்சி. உடனே வீட்டுல இருக்கிற எல்லார்கிட்டையுமே வந்து தீபா வந்து பரிகாரம் பண்ண போறதா போட்டு அந்த வீடியோ வந்து காமிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மயங்கி கிடந்தது எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. இதுக்கிட்ட எல்லாருமே வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. என்னப்பா கார்த்தி இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, இதை சாதாரணமா சொல்லிட்டு இருக்க. ஏமா தீபா உன் தாலியே கலட்டி வச்சிருக்க, அப்படிப்பட்ட நீ எதுக்குமா இப்படி உயிரை கொடுக்குற அளவுக்கு துணிச்சிட்ட? இங்க பாருங்க மாமா, எனக்கு இந்த வாழ்க்கை பிச்சையை போட்டதே என் அபிராமி அத்தை. அவங்களே உயிருக்கு போராடும் போதோ நான் உயிரோட இருந்தா என்ன இல்லைன்னா என்ன? இங்க பாருமா, நீ அவ்வளவு ஈஸியா சொல்ல வேணாம். நீ எல்லாருக்கும் முக்கியமா இந்த வீட்டுக்கு அபிராமி எப்படி குலதெய்வம் மாதிரியோ அதுக்கு அடுத்தது நீதாமா. நீ இப்படி பண்ணா என்னம்மா அர்த்தம்? ஏற்கனவே அபிராமியால நாங்க நொந்து நூடுல்ஸ் ஆகி கிடக்கோம். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நீ இப்படி பண்ணா நாங்க என்னதாம்மா பண்றதுங்கிற மாதிரி அருணாச்சலம் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாரு தீபா, நீ படிச்ச பொண்ணு தானே, இந்த காலத்துல இப்படியான பரிகாரம் எல்லாம் நம்புவியான? கடவுள் ஒரு உயிரை எடுத்துட்டு தான் இன்னொரு உயிரை காப்பாத்துவாருன்னா அதுக்கு பேரு கடவுளே இல்ல தீபா. நீ யாரோ உன்னை தேவையில்லாம கடவுள் பேரு சொல்லி ஏமாத்திருக்காங்க, அதை கேட்டு நீயும் ஏமாந்து பரிகாரம் பண்ண போயிருக்க, என்ன தீபா இதெல்லாம் அப்படின்னு மீனாட்சி வந்து ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறாங்க. எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க, என் அத்தை உயிரை காப்பாத்தணும், எப்படியாச்சும் நம்ம குடும்பம் பழமப்படி ஒற்றுமையாவும் சந்தோஷமாவும் இருக்கணும்னு தான் என் மனசுல தோணுச்சே தவிர என் உயிரை பற்றியோ இல்ல மற்றவங்களை பற்றியோ எனக்கு எந்த ஒரு எண்ணமும் மைண்ட்ல தோணவே இல்லக்கா, என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு தீபா வந்து அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க அண்ணி, தீபா ரொம்ப அப்செட்ல இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு அவங்க ரெஸ்ட் எடுக்கிறது தான் சரி அண்ணி, எதுவா இருந்தாலும் லேட்டா பேசிக்கலாம் அப்படின்னதும் ஆமா அப்பா கார்த்தி தீபாவை ரூமுக்கு அழைச்சிட்டு போ அப்படின்னு அருணாச்சலர் சொன்னதும் கார்த்தி வந்து தீபாவை கைதாங்களா நேரா ரூமுக்கு அழைச்சிட்டு வராங்க. அப்போ தீபா வந்து உட்கார்ந்துட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. என்ன ஆச்சுங்க, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு கேட்டதும் தீபா உடனே கார்த்தியை ஹக் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி வந்து தலையை வந்து தடவி கொடுத்து சரி சரி அழாதீங்க, அதான் ஒன்றும் ஆக இல்லைல்ல, இங்க பாருங்க அம்மாவுக்கு எக்மோ கருவி போட்டிருக்காங்க, ஸோ கண்டிப்பா உங்க பக்தியும் உங்க பாசமும் அம்மாவை உயிரோட திருப்பி கொண்டு வருங்கிற நம்பிக்கை எனக்குள்ளேயும் வந்துருச்சு தீபா, நீங்க அழாதீங்க, நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாதீங்க அப்படின்னு கார்த்தி வந்து ஆறுதல் சொல்றாங்க. சரிங்க எனக்கு நம்பிக்கை இருக்கு அத்தை வந்து பொழைப்பாங்கன்னு, ஆனா அந்த சாமியார் தாங்க இப்படி பரிகாரம் பண்றேன்னு என்ன கூட்டிட்டு போனாரு, அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சுன்னு என்னால சொல்லவே முடியல அப்படின்னு தீபா வந்து சொன்னதும் சரி அந்த சாமியார் இருக்காருன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டதும் நம்ம ரம்யா வந்து அந்த சாமியார்கிட்ட கூட்டிட்டு போனது. இந்த விஷயம் தெரிஞ்சா கார்த்தி ஒன்னும் பரிகாரம் பண்ண விட மாட்டாருன்னு தீபா வந்து குழப்பி அடிச்சு எல்லா விஷயத்தையும் ஒண்ணு விடாம தீபா வந்து கார்த்திகிட்ட சொன்னதும் கார்த்தி வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. என்ன தீபா சொல்றீங்க, அப்பனா ரம்யா மூலமா தான் அந்த சாமியாரை நீங்க பார்க்க போனீங்களா? ஆமாங்க. சரி அதுக்கப்புறமா நீங்க எப்படி ரம்யாவை பரிகாரம் பண்ண விட்டீங்க? என்னது நான் அம்மாவை பரிகாரம் பண்ண சொன்னா? இல்லைங்க, ஏன்னா பரிகாரம் பண்ண போனேன்னா அம்மு கூட அதுக்கப்புறமா அந்த சாமியார் முடியல கற்பூரம் எரிஞ்ச ஏதோ ஞாபகம் இருக்குங்க. அதுக்கப்புறமா எனக்கு என்ன நடந்துச்சு எது நடந்துச்சு ஒன்றும் தெரியல, பார்த்தா மயங்கி கிடக்குற, அதுக்கப்புறமா தான் நீங்களும் அம்மாவும் வந்து என்னை எழுப்புனீங்க அப்படின்னு தீபா சொன்னதும் கார்த்திக்கு வந்து பெரும் குழப்பமாகுது. ஓகே தீபா, நடந்ததெல்லாம் மறந்துடுங்க, நீங்க ஃபர்ஸ்ட் நல்லபடியா ரெஸ்ட் எடுங்க, அப்படி ரெஸ்ட் எடுங்க, நான் கொஞ்சம் வெளியில போக வேண்டிய வேலை இருக்கு, போயிட்டு வரேன் அப்படின்னு கார்த்தி சொல்றாங்க. அப்ப நம்ம தீபா வந்து இல்லைங்க என்னை விட்டு போகாதீங்க, நானும் உங்க கூடவே வரேன், என்னங்க பேசுறீங்க, இப்போ ரொம்ப டயர்ட்ல இருக்கீங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. இல்லைங்க நான் உங்க கூட வந்தா அத்தையை போய் பார்க்கலாம்ல. ஐயோ அதான் சொல்றேன் இல்லைங்க, நீங்க ரெஸ்ட் எடுங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு நானே அம்மாவை பார்க்க கொண்டு போறேன் அப்படின்னதும் தீபாவும் சரின்னு சொல்லிட்டு தூங்கிடுறாங்க. அப்போ ரம்யா வந்து என் தீபாவுக்காக நான் உயிரை கொடுக்க பரிகாரம் பண்ணேங்கிற விஷயம். அதே மாதிரி கார்த்தி வந்து மேடம் எங்க இருக்கீங்க, அம்மா தீபாவை பாத்தீங்களா அப்படின்னு கேட்ட போலாம் ரம்யா வந்து தீபாவை நான் காணவே இல்லையே கார்த்தி அப்படின்னு சொன்ன எல்லா விஷயத்தையுமே யோசிச்சு பார்த்து கார்த்தி வந்து செம காண்டாகிறாங்க. எதுக்காக இவங்க இப்படி ஒரு பொய் சொன்னாங்க, தீபா வந்து இப்படி ஒரு பரிகாரம் பண்ண தூண்டியே விட்டுருக்காங்க, கடைசியில பார்த்தா அந்த தீபாவுக்குள்ள இவங்க இருந்திருக்காங்க, குழப்பமா இருக்கு, என்ன நடந்திருக்கும் என்கிற மாதிரி கார்த்தி வந்து பெரும் குழப்பத்திலே இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து கார்த்தி என்ன பண்றாங்கன்னா நேரா நம்ம அபிராமியை பாக்குறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. உடனே கோவிலுக்கு போய் இங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒன்றும் புரியலம்மா, எப்படியோ தீபா வந்து வீடு வந்து சேர்ந்துட்டா, அதுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி தீபா வந்து தீபா வந்து இவ்வளோ பெரிய வேண்டுதல் பண்ண துணிஞ்சிருக்கா, அவளோட மனசுக்காச்சும் என் அம்மா நல்லபடியா உயிரோட திரும்பி வரணும் அப்படின்னு வேண்டிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம தீபாவை வந்து ஒரு லேடி சாமியார் காட்டுக்குள்ள கூட்டிட்டு போனாங்க இல்லையா, அவங்க அதே கோவில்ல தான் இருக்காங்க. உடனே கார்த்தியை பார்த்து நீ வேண்டுறதெல்லாம் நல்லபடியா நடக்கும்பா, கவலைப்படாத, நீ தைரியமா போய் உன் அம்மாவை பாரு அப்படின்னு சொன்னதும் கார்த்தி சம அதிர்ச்சியாகி அந்த சாமியார் பக்கத்துல உட்கார்றாங்க. அம்மா உங்களுக்கு எப்படி தெரியும் நடந்தது, நடக்க போறது, நடந்து கொண்டிருக்கிறது எல்லாமே எனக்கு தெரியும். என்னடா நம்ம பொண்டாட்டி நம்ம அம்மாவுக்காக உயிரை கொடுக்குற அளவுக்கு பரிகாரம் பண்ண போனாலே, அப்படி இருக்கும்போது எப்படி இவ இங்க வந்தா அப்படின்னு தானே யோசிக்கிற, எல்லாம் அந்த அம்மனோட திருவிளையாடல். இங்க பாரு, உன் பொண்டாட்டியும் சரி உன்னையும் சரி ஒருத்தங்க நல்லா ஏமாத்தி முட்டாளாக்கிட்டு இருக்காங்க, அவங்கள நம்பாதப்பா, அதை முதல்ல பண்ணு. இங்க பாரு, இந்த கயிறு கொண்டு உன் அம்மா கையில கட்டு. இது அம்மனோட பாதத்துல இருந்தது. கண்டிப்பா அந்த ஆத்தா உன் பொண்டாட்டியோட பக்திக்கும் உன்னோட பாசத்துக்கும் முன்னாடி உன் அம்மாவை எதுவுமே பண்ண மாட்டா. கண்டிப்பா உன் அம்மா நல்லபடியா திரும்பி வருவா அப்படின்னதும் கார்த்தியும் ரொம்ப நன்றிமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மஞ்சள் கயிறு வாங்கிட்டு நேரா ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க பார்த்தோம்னா டாக்டர்கிட்ட கேக்குறாங்க, இங்க பாருங்க கார்த்தி, நாங்க இப்போ எக்மோ கருவி போட்டிருக்கோம். ஸோ இப்போதைக்கு நீங்க அம்மாவை பாக்குறது ரொம்ப கஷ்டம், எதுவா இருந்தாலும் சாயங்காலம் வந்து பாத்துக்கோங்க அப்படின்னதும் கார்த்தியும் சரின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா தீபா ரெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி வந்து என்னங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டதும் எனக்கு பசியே இல்லைங்க, ப்ளீஸ் வாங்க அத்தையை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னதும் நான் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிட்டு வரேன், அம்மாவுக்கு எக்மோ கருவி போட்டிக்கிறதால டாக்டர் பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சாயங்காலம் போய் நம்ம ரெண்டு பேரும் பார்க்கலாம் அப்படின்னதும் தீபாவும் சரின்னு சொல்றாங்க. அம்மா நீங்க சாப்பிட்டீங்களாங்க, என்னால ஒழுங்கா சாப்பிட்டுக்கவே மாட்டீங்க, இருங்க நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு தீபா சொன்னதும் அதெல்லாம் இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் இருங்க நான் வரேன் அப்படின்னுட்டு கார்த்தி வந்து சாப்பாடு எடுத்துட்டு வந்து ஃபர்ஸ்ட் நீங்க சாப்பிடுங்க அப்படின்னதும் இல்லைங்க நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு தீபா சொல்றாங்க. உடனே கார்த்தி வந்து முறைச்சு பார்த்ததும் தீபா வந்து சாப்பிடுறாங்க. அதுக்கப்புறமா தீபா வந்து கார்த்திக்கும் கார்த்தி வந்து தீபாவுக்கும் ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கீட்டா வந்து.